Praise the Lord. விசுவாசம் என்பது இல்லாமல் நம்ம எதையுமே ஆண்டவர்கிட்ட இருந்து வந்து பெற்றுக்கொள்ள முடியாது. விசுவாசம் இருந்தால் மட்டுமே நம் தேவனிடத்திலிருந்து எதையும் வந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். கானானிய ஸ்திரீயை நோக்கி ஆண்டவர் சொல்கிறாங்க, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. ஒரு கானானிய ஸ்திரீ ஆண்டவர்கிட்ட வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் வந்து பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஆனால் ஆண்டவர் வந்து அதற்கு பதிலாக, அவள் சொன்ன அந்த வார்த்தைக்கு பதிலாக அவளுக்கு வந்து எந்த ஒரு வார்த்தையும் சொல்லலை. ஆனால் அவள் திரும்பியும் மறுபடியும் பின்தொடர்ந்து ஆண்டவரை வந்து நோக்கி கூப்பிடுறா. அப்போ வந்து அவருடைய சீஷர்கள் வந்து சொல்கிறாங்க, இந்த பெண் வந்து நம்மை வந்து பின்தொடர்ந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா, இவளை நீங்கள் வந்து அனுப்பிடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது வந்து ஆண்டவர் சொல்கிறாங்க, நான் வந்து காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார். ஆண்டவர் வந்து நான் இஸ்ரேல் ஜனங்களுக்காக மட்டும்தான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஸ்திரீ மறுபடியும் என்ன சொல்கிறான்னா, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரை வந்து பணிந்து கொள்கிறாள். ஆண்டவர் சொல்கிறாங்க, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்கிறாங்க. ஆண்டவர் அப்படி சொல்லியும் கூட அவள் வந்து தொடர்ந்து வந்து விசுவாசத்தோடு அவள் வந்து சொல்கிறா, மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இந்த வசனங்களை நம்ம வாசிக்கும்போது மூன்று முறை, முதலாவது முறை அவள் வந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் வந்து அவளுக்கு எந்த வார்த்தையும் சொல்லலை. இரண்டாவது முறை அவள் வந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் சொல்கிறாங்க, நான் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு. மூன்றாவது முறை அவள் வந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் சொல்கிறாங்க, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மூன்று முறை ஆண்டவர் மறுக்கும்போது கூட அவள் வந்து விசுவாசத்தோட ஆண்டவர் எப்படி நமக்கு செய்வாங்க அப்படிங்கிற விசுவாசத்தோட திரும்ப திரும்ப கேட்குறா. அதே மாதிரி அவளுடைய விசுவாசம் அப்படிங்கிற விசுவாசம் விசுவாசத்தோடு கேட்குறா. அது மட்டும் இல்லாமல் அவள் வந்து தாழ்மையோடு கேட்குறா.
ஆண்டவர் அவருடைய அவளுடைய விசுவாசத்தையும் அவளுடைய தாழ்மையையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறாங்க, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறாங்க. ஆண்டவர் சொன்ன அந்த நேரமே அவங்க மகள் வந்து சுகமடைந்து அவள் ஆரோக்கியமாக வந்து மாறுகிறாள். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ இந்த மூணு பேரையும் நம்ம எடுத்துக்கொண்டால் அவங்க வந்து அக்கினி சூளைக்குள்ளே அவங்க வந்து தூக்கி எறியப்பட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு விசுவாச பரீட்சையாக வந்து இருந்தது. அந்த விசுவாச பரீட்சையின் முடிவில் வந்து அவங்க ஒரு வெற்றியோடு வெளியே வந்தாங்க. அப்படி வெளியே வரும்போது அவங்கள அழிக்கணும்னு பிரயாசப்பட்டிருந்த அந்த ராஜாவினாலேயே வந்து தேவனுடைய நாமம் வந்து மகிமைப்படுத்தப்பட்டது. அந்த சோதனையில் வந்து அவங்களும் வந்து முடிவில் உயர்த்தப்பட்டு கனப்படுத்தப்பட்டாங்க. இதே மாதிரி தான் தானியேலுடைய விஷயத்துலேயும் கூட தானியேலை வந்து சிங்க கெபியில் வந்து தூக்கி எறியப்பட்ட போதும் சம்பவித்த விஷயங்கள் இந் இதே மாதிரி விஷயங்கள் தான் அங்கேயும் வந்து சம்பவித்தது. நம்முடைய விசுவாசத்தின் பரீட்சை வந்து நமக்கு புகழ்ச்சியாகவும் கனமாகவும் மகிமையாக மாறுவது வந்து அது நம்மளை பொறுத்ததாகும். நாம் நெருக்கமான சூழ்நிலையின் பிடியிலோ அல்லது வியாதியின் பிடியிலோ அல்லது கடன் பிரச்சனையின் பிடியிலோ இப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது நம்மளுடைய விசுவாசம் வந்து நமக்கு வந்து புகழ்ச்சியையும் கனத்தையும் மகிமையும் உண்டாக்கும்படியாக காணப்படணும் அப்படின்னா நம்ம சகலத்தையும் வந்து நம்ம சகித்து கொள்ள வேண்டும். இந்த கானானிய ஸ்திரீ மூன்று முறை வந்து ஆண்டவர் முடியாது அப்படிங்கிற காரியத்தை வந்து சொல்லும்போது விசுவாசத்தோட ஆண்டவரே எனக்கு வந்து மனம் இறங்குங்க, என் மகளை வந்து சுகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப விடாது வந்து ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோடு தாழ்மையோடு கேட்கும்போது ஆண்டவர் வந்து ஆண்டவரிடமிருந்து அவள் வந்து அற்புதத்தை வந்து பெற்றுக்கொள்கிறாள். எனவே நாம் ஆண்டவர் மீது விசுவாசம் வைப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். God bless you.